1983 முதல் 1998 வரைக்கும் யாழ்ப்பாண கல்லூரி பிரைமரி ஸ்கூலில் அலுவலக எழுத்தராக பணிபுரிந்து பின்னர் 1998 முதல் 2016 வரைக்கும் அதே பிரைமரி ஸ்கூலில் ஆசிரியையாக பணி செய்த rockyteacher என்று அன்பாக அழைக்கப்படுகிற திருமதி சாந்தி ஜெயக்குமாரி தேவசகாயம் அவர்களை Roots of Jaffna college என்கின்ற இந்த தொகுப்பிற்காக நான் யாழ்ப்பாண கல்லூரியில் சந்திக்கிறேன். வணக்கம் rockyteacher.
வணக்கம்.
உங்களை பற்றிய ஒரு சிறு குறிப்பு சொல்லுங்கள்.
நான் 5 பாடசாலைகளில் படித்திருக்கிறேன். தரம் 3 வரை அல்வாய் மெதடிஸ்ட் மிஷன் ஸ்கூல்லேயும், தரம் 5 வரை மெதடிஸ்ட் கேர்ள்ஸ் ஸ்கூல்லையும், திரும்ப 8ஆம் ஆண்டு வரை வேலாயுதம் நெல்லியடி வேலாயுதம் ஸ்கூல்லேயும், திரும்ப நெல்லியடி மத்திய மகாவித்தியாலயத்திலையும் என்னுடைய பாடசாலை படிப்பை முடித்து கொண்டேன். அதன் பின்பு மொண்டசூரி ட்ரைனிங் எடுத்தேன். Diploma in Montessori, Tamil short and typing படித்திருந்தேன். முடிய 4-5 லோயர்ஸுக்குள்ள பருத்தித்துறை கோர்ஸுக்கிட்ட வேலை செய்து கொண்டிருந்தேன். அதற்கு பிற்பாடு நான் யாழ்ப்பாண கல்லூரியில் வந்து ஜாயின் பண்ணேன்.
நீங்கள் யாழ்ப்பாண கல்லூரியில் எழுத்தராக பணி நியமனம் பெற்றபோது பிரைமரி ஸ்கூல் யாருடைய பொறுப்பில் இருந்தது?
மிஸ்டர் WN Devakarajam.
அவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மிகவும் அன்பானவர், பிள்ளைகளை மிகவும் அக்கறை கொண்டவர், நேசமாக பிள்ளைகளோடு பழகிக்கொள்வார். சிறு பிள்ளைகள் என்றால் சரியான விருப்பம் அவருக்கு.
அதை விட என்னோடும் கூட கரிசனையாக இருந்தார். நான் 5 வருஷம் விடுதியில் தான் இருந்தேன். அப்போ இந்த ஹாஸ்டல் சாப்பாடுகள் எல்லாத்தையும் விசாரிப்பார். அடிக்கடி எனக்கு தடிமன் வரும். அப்போ தடிமன் வந்தால் சரியான ட்ரை காஃப் வரும். தான் கொண்டு வரும் பாலிலே கற்கண்டு போட்டு காய்ச்சி எனக்கு புரிம்பா இன்னொரு ஃப்ளாஸ்கிலே கொண்டு வந்து தருவார். இது குடித்தா இருமல் மாறும்னு சொல்லி உண்மையாகவே நல்லா சுட சுட இருக்கும். அது குடித்தா அந்த கொஞ்ச நேரத்துக்கு எனக்கு இருமாமல் இருக்கும். அப்படி கரிசனையாக இருந்தவர். மிகவும் அன்பாக என்னை நடத்தி வந்தார். அவருடைய இறுதி கிரியைகளுக்கெல்லாம் என்னால் போக முடியவில்லை, மிகவும் துக்கம். ஸ்கவுட்ஸில் இருந்தவர் என்பதை அவற்றை செயலுக்கூடாக காணக்கூடியதாக இருந்தது.
நீங்கள் சொன்னபடியே தேவகடாட்சம் மாஸ்டர் அவர்கள் மிகவும் ஒரு பண்பான அன்பான ஆசிரியர். வேறு யார் யாரெல்லாம் அங்கே பொறுப்பாளராக இருந்தார்?
மிஸ்ஸஸ் எல்பி தம்பிராஜா அதுக்கு பிறகு வந்தவ. அவவும் மிகவும் அன்பாக இருந்தாள். இந்த ஹாஸ்டலுக்கு பக்கத்தில் இருந்தவ. மிகவும் கரிசனை உடையவ. கொஞ்சம் என்ன உணவு வகையில் கூட இரவு சாப்பாடெல்லாம் சிலவுகளை கொண்டு வந்து தருவாள். காலமையில் நான் குடிக்காத ஒரு கோப்பியே கொண்டு வந்து தருவாள். அப்படி கரிசனையாக இருந்தவ. எனது திருமண நிகழ்வுக்கெல்லாம் முழு மூச்சாக நின்று எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்தவ. வீட்டில் வந்து கேக் செய்கிறதுலேருந்து சகல காரியங்களையும் முன்னின்று நடத்தினவன்னு சொல்லலாம்.
அதற்கு பிறகு யார் இருந்தார்கள்?
அதுக்கு பிறகு மிஸ்டர் நடராஜா,
அவருடைய காலத்தில் எப்படி இருந்தது?
மிஸ்டர் ஜெயராஜா மாஸ்டர், அதுக்கு பிறகு தான் மிஸ்டர் நடராஜா.
ஜெயராஜா மாஸ்டருடைய காலத்தையும் நடராஜன்.
அவரும் பிள்ளைகளோட மிகவும் நேசமானவர், மிகவும் அன்பாக. ஒரு நாளும் அவருக்கு கோபம்ன்றதே வராது. என்னத்தை சொன்னாலும் சிரித்து கொண்டு தான் சொல்லுவார். அன்பாக எல்லாரோடும் பழகிக்கொள்வார். ஆசிரியரோடும் மிகவும் அன்பாக பழகிக்கொள்வார். மிகவும் பதுமையாகத்தான் எது வேலை சொன்னாலும் மிகவும் பதுமையாக சொல்லிக்கொள்வார். இந்த சிரிப்பு கூடாகவே வேலைகளை செய்கிறதுக்கு நாங்கள் தயங்க மாட்டோம். விளையாட்டு போட்டிகளிலேயும் மிகவும் அக்கறை கொண்டவர். மற்றது நடராஜா மாஸ்டர் டிசிப்ளினை மிகவும் மெயின்டைன் பண்ணுறவர். கண்டிப்போட கூட அன்பாக இருந்தவர். விசேஷமாக இந்த செப்பல் டர்ன்ஸ் மிகவும் நேர்த்தியாக நடத்தி வந்தவர் என்று சொல்ல வேணும். ஆசிரியர்களை அதற்கு எல்லா ஆசிரியர்களும் அதற்கு பங்கு பெற்றவனும் என்பதை அன்போடு கூட கூறியவர். எனக்கு வந்து அந்த கடமையை நான் செய்ய தவறுனா எனக்கு என்னால் அந்த திருப்பி அவரை ஃபேஸ் பண்ணுறது சரியான கஷ்டமாக இருக்கும். நான் பிழை செய்துட்டேன்னு தெரிஞ்சால் நாங்கள் அதை எப்படியோ பிள்ளையண்டா பிழை தான். இப்போ எனக்கு ஃபேஸ் பண்ண சரியான கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் அவர் அதை இலகுவாக ஏற்று அன்பாக சொல்லிக்கொள்வார், அடுத்த முறை வாங்க அப்படின்னு சொல்லிக்கொள்வார்.
ரெவரண்ட் ஜி நடராஜா அவர்களை நான் நேர்காணல் செய்தபோது பிரைமரி ஸ்கூலில் தான் சூப்பர்வைசராக இருந்த அந்த காலம் மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு காலமாக தனக்கு அமைந்தது என்று குறிப்பிட்டிருக்கிறார். 250 இருந்த மாணவர்களுடைய தொகையை 550 தன்னுடைய காலத்தில் உயர்த்தியதாகவும், மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்களுக்கிடையேயான ஒரு நல்ல சுமூகமான உறவையும் தான் மேம்படுத்தியதாக சொன்னார். அதை பற்றி ஏதாவது உங்களுக்கு நினைவிருக்கிறதா?
நிச்சயமாக நடந்திருக்கலாம். ஏனென்றால் அந்த அந்த காரியாலய அந்த பிள்ளைகளுடைய தகவல்கள் எல்லாத்தையும் மிகவும் நுண்ணிப்பாக திரட்டி எடுத்து தான் அந்த அதுகளை எல்லாவற்றையும் ஆக்கணும்னு சொல்லலாம். எஸ்பெஷலி அந்த பிள்ளைகளுடைய ஒனர்ஸ், அந்த ஒவ்வொரு வகுப்பு வகுப்பாக பிள்ளைகள் எத்தனை பேர் ஒனர்ஸில் வந்தார்கள், எத்தனை பேர் குட்டில் வந்தார்கள் என்ற அந்த தகவல் எல்லாத்தையும் ஒவ்வொரு வகுப்பு வகுப்பாக திரட்டி அதை அந்த அசம்பிளியில் சொல்லிக்குள்ள ஆசிரியர்களுக்கும் ஒரு நாங்கள் இன்னும் எங்களோட இதுகளை கொஞ்சம் கூட்டணுமென்ற அந்த உத்வேகம் போட்டி ஓடு நாங்கள் படிப்பித்த அந்த காலங்கள் எல்லாம் இருக்கிறோன்னு சொல்லாமல் எங்களையும் ஊக்குவித்து பிள்ளைகளுடைய திறமைகளையும் பாராட்டி இருக்கிறார் அசம்பிளியில் சொல்லி. அதை நான் மிகவும் அதை வரவேற்கிறேன். அப்படியான ஒரு செயலில் இது அப்படியான இதுகளால் தான் அதை கூட பெற்றாருக்கு கூட கவர்ச்சியாக இருந்திருக்குமென்னு நினைக்கிறேன் நான்.
நீங்கள் பிரைமரி ஸ்கூலில் எழுத்தராக பணியாற்றிய காலத்திலும் சரி, ஆசிரியையாக பணியாற்றிய காலத்திலும் சரி, கல்லூரியில் வேறு எந்தெந்த விடயங்களில் நீங்கள் ஈடுபட்டீர்கள்?
ஹவுஸ் டீச்சராக இருந்தேன் நான். மற்றது லிட்டில் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் கடைசியாக நான் ரிட்டையர் பண்ண முதல் ஆங்கில ஆசிரியராகத்தான் இருந்தேன். அப்போ ஆங்கில ஆசிரியராக இருக்கைக்குள்ள பிள்ளைகளை போட்டிகளுக்கு பயிற்றுவிப்பதில் மிகவும் கரிசனையாக இருந்தேன்.
நீங்கள் உங்களுடைய ஆரம்ப கல்வியையும் உயர்கல்வியையும் வேறு பல பாடசாலைகளில் படித்துவிட்டு யாழ்ப்பாண கல்லூரிக்கு பணி நிமித்தமாக மட்டும் வந்தீர்கள். யாழ்ப்பாண கல்லூரியை பற்றிய உங்களது எண்ணங்கள் என்ன?
நான் படித்த பாடசாலையோடு பார்க்கக்குள்ள இது ஒரு தனித்துவமான ஒரு இடத்தை எடுத்திருக்கிறேன்னு தான் சொல்லுவேன். எல்லா விதத்திலேயும் பிள்ளைகளுடைய டிசிப்ளின் சரி, படிப்பு சரி, ஆசிரியர்களுடைய இதிலும் சரி, கூடுதலாக ஒவ்வொரு அந்த ஆசிரியர்களும் இந்த தங்களுடைய பிள்ளைகளாக கருதி இந்த என்னை பொறுத்த மட்டும் இந்த கிராமத்து பிள்ளைகளும் கூடுதலாக வந்திருக்கிறார்கள். அவர்களை மிகவும் கரிசனையோட வறுமையில் இருக்கிற பிள்ளைகளை தனித்துவமாக கவனித்து அவர்களுக்கு ஆவணம் செய்து அப்படியாக எல்லாம் ஆசிரியர்கள் மிகவும் கரிசனையாக இருந்திருக்கு. அந்த பிரைமரி ஸ்கூலில் டீச்சர்ஸ் சரியான கவனமாக இருந்திருக்கிறார். பிள்ளைகளுடைய சுகத்திலும் அவருடைய குறைவுகளை நிறைவுகள் கொடுத்துருக்கிறான்னு தான் நான் சொல்லுவேன். எத்தனையோ பிள்ளைகள் ஆகாரம் இல்லாமல் இருந்தால் தங்களுடைய ஆகாரங்களை கொடுத்து கேன்டீனில் வேண்டி கொடுத்து அப்படியெல்லாம் செய்திருக்கிறார் ஆசிரியர். மிகவும் கவனமாக இந்த பாடசாலைன்ற எல்லா ஆசிரியர்களும் தங்களை தியாகம் செய்து தான் இங்கே வேலை செய்திருக்கிறார் என்பதை நான் உன்னிப்பாக கவனிக்கக்கூடியதாக இருந்தது. இவன் எனக்கு என்னையே ஆசிரியர்கள் கவனித்தார்கள் என்று சொல்லி சொன்னால் பிள்ளைகளை இன்னும் நேசமாக கவனித்தார் தான் சொல்லுவேன்.
நீங்கள் 5 வருடங்களாக ஹாஸ்டலில் இருந்து தான் நீங்கள் பணிபுரிந்தீங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஏன்
அந்த 5 வருடமும் ஹவுலண்ட் ஹாலில் தான் இருந்தீங்க இல்லையா?
ஹவுலனோடான் இருந்தேன்.
அந்த ஹவுலண்ட் ஹாலை பற்றி ஏதாவது உங்களுடைய ஞாபகத்தில் இருப்பதை?
ஆமாம், ஹவுலனோட மிஸ் எலாஸ் தான் இருந்தவ. மிகவும் கண்டிப்பாக அன்பாக. நான் என்னை பொறுத்த மட்டும் சாப்பாடு சரியான குறைவு. அப்போ சாப்பிடாட்டிக்கு அந்த அந்த கறியை எடுத்துக்கொண்டு போய் அதை மிகவும் ருசியாக செய்து இரவுக்கு அந்த சாப்பாட்டோடு சேர்ந்து அந்த இரவு சாப்பாட்டு என்றாலும் சாப்பிடட்டும்னு சொல்லி கொண்டு வருவாள். அப்படி பிள்ளைகளோட மிச்சம் அன்பாக இருந்தவள். மற்றது சாப்பாடுகளை வேஸ்ட் பண்ணுறதெல்லாம் அவளுக்கு சொட்டும் விருப்பம் இல்லை. கொஞ்சம் நான் கொஞ்சம் நுணுக்கம் பண்ணுறபடியாக சாப்பாடு பிடிக்கலன்னா டக்குன்னு மேலே ஏறி போயிடுவேன். அவள் நோட் பண்ணி போட்டு என்ன பிரச்சனைன்னு கேட்டால் நான் சொல்கிறேன் இல்லை, என்ன பிரச்சனைன்னு சொல்கிறேன் இல்லை, பசிக்கல வயிற்றுக்கு செய்துட்டு இருந்தாலும் டக்குண்டு அங்கே தன் ரூமில் இருக்கிற ஏதாவது சாப்பாட்டை கொண்டு வந்து சாப்பிட்டு போகலாம்னு சொல்லி சொல்லுவாள். அப்படி மிகவும் கரிசனையாக இருந்தவள். அது மட்டும் இல்லை, டிசிப்ளின்னு சொல்லி சொன்னால் டொய்லெட் எல்லாமே மிகவும் கரிசனையாக பார்ப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் என்ன மாதிரி போய் திடீரென்று போயிட்டு பார்ப்பா, இப்படி பிள்ளைகள் யூஸ் பண்ணி போட்டு போகிறாங்கன்னு சொல்லி. அப்படி எல்லாவற்றையும் போர்டனாக மாத்திரமில்லை, ஒரு லேபராக இருந்தும் தன்னுடைய பணிகளை எல்லாரோடும் சேர்ந்து எல்லா வேலையும் செய்வாள். தன்னுடைய வீடு மாதிரி தான் நமக்கு அந்த விடுதி வந்தவருக்கு எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்து வருவாள். மிகவும் அன்பாக மைனஸ் ஸ்டாப்பையும் மிச்சம் அன்பாக, தேவராசாவை மிச்சம் அன்பாக கவனிப்பாள்.
அப்போது நீங்கள் யாழ்ப்பாணக் கல்லூரி பிரைமரி ஸ்கூலில் ஒரு எழுத்தராக பணியில் இருந்தீர்கள். அந்த நேரத்தில் வேறு வேறு ஆசிரியர்களும் அங்கே தங்கியிருந்தாங்க. அவர்களை பற்றி ஏதாவது நினைவுகள் இருக்கிறதா?
தாங்க ஓ, செல்வராணி டீச்சர் இருந்தவ, இவாஞ்சோ டீச்சர் கொஞ்சம் காலம் இருந்தவ, மற்ற டெக்னிக்கல் காலேஜ் ஸ்டாஃப் 2 பேர் இருந்தவ, லக்ஸ் டீச்சரும் மற்றது இன்னொரு டீச்சரும் இருந்தவ.
லக்ஸ் டீச்சர் இருந்தாங்க.
Divakaran, Mrs Divakaran wife அவன் இருந்தவ. நாங்கள் ஹாஸ்டலில் சில குழப்படியும் செய்தாலும் மிஸ் எலாயஸ் ரூமுக்குள்ளே இருந்து கூப்பிடுவாள். அன்போடு கூட கண்டிப்பாக பிள்ளைகள் படிக்கிறாள், ஸ்டடி டைம் இப்படிலாம் சொல்லிக் கொள்ளுவாள்.
நீங்கள் ஹாஸ்டலில் இருந்த நேரத்தில் மாணவிகளுக்கும் உங்களுக்குமான ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்தது?
நான் ப்ரைமரி ஸ்கூலுன்றபடியாக கூட ப்ரைமரி ஸ்கூல் பிள்ளைகள் இருக்கையில் அப்பர் ஸ்கூல் பிள்ளைகள்லாம் இருந்தவ. என்றாலும் எனக்கு அந்த கூட பிள்ளைகளோட நான் அன்பாக பழகி கொள்ளுவேன்.
உங்களுடைய நினைவில் யாருடைய பெயராவது ஞாபகம் இருக்கிறதா?
அந்த லண்டனில் அந்த நாட்களில் இருந்தது. இப்போ அந்த நாட்களில் இந்த ரீட்டா, ரோஹிணி, தவானந்தி அந்த பிள்ளைகளோட ஞாபகம் இருக்குது கூட.
ரீட்டா ரோஹிணி இப்போ வந்து இங்கிலாந்தில் இருக்கிறாங்க ரெண்டு பேரும்.
ஆ ஆ
தயானந்தி கனடாவில் இருக்கிறாங்க.
கனடாவில் இருக்கு.
அது ஒரு இனிமையான காலமாக நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா?
ஓ,
யாழ்ப்பாண கல்லூரியிலேருந்து ஓய்வு பெற்ற பிறகு என்ன செய்துட்ருக்கிறீங்க?
பேர்ட்ஸ் வளர்க்குறோம், கோழி வளர்க்குறோம், நாய் வளர்க்குறோம். நாய் ஒன்று நிற்கிது. முந்தி கொஞ்சம் கூட பேர்ட்ஸ் வளர்த்தது தான். இப்போ போன இந்த கடந்த வருஷம் மார்ச்சில் நாய் கடித்தா போல் அதை எல்லாத்தையும் டக்குண்டு குறைச்சிட்டேன். இப்போ ஒரு 2 சோடி தான் நிற்கிது.
200வது ஆண்டை கடந்து நிற்கிற யாழ்ப்பாண கல்லூரிக்கு உங்களுடைய வாழ்த்துதல்கள் என்ன?
200வது ஆண்டுக்கு நான் வர முடியாமல் போனதே சரியான கவலை எனக்கு. அந்த நாட்களை நான் கிளம்பலான் இருந்தேன் மகளோட. வாழ்த்துதல். இன்னும் ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுடைய பணியை சிறப்பாக செய்து பாடசாலையின் முன்னேற்றத்துக்காக செய்கிறது மாத்திரமில்லை, பாடசாலை இன்னமும் கிராமத்தை முன்னேற்றி பாடசாலையில் இருக்கிற கிராமத்து பிள்ளைகளுக்கு உரிய இதுகளை கொடுக்கணும் என்று வாழ்த்துகிறேன்.
இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்தித்து இந்த Roots of Jaffna college என்கின்ற இந்த தொகுப்பிற்காக உங்களை ஒரு நேர்காணல் செய்ததை நான் பெருமகிழ்ச்சியாக பார்க்கிறேன். உள்ளபடியே இறைவன் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகளையும் வளங்களையும் ஆசீர்வாதத்தையும் தந்து வழிநடத்த வேண்டுமாய் இறையாசியோடு நான் விடைபெறுகிறேன். வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.